Welcome to SK real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு 5.25 ஏக்கர் லேண்டு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த லேண்டை தான் நம்ம வீடியோவில் பார்க்கலான்னு வந்திருக்கிறோங்க. நம்ம சேனல் பேஜை இப்போ தான் முதல் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து திருப்பூர் ஓரம் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பாருங்க, இது பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து திரும்பினீங்கன்னா ஒரு 600 மீட்டருங்க போனீங்கன்னா லேண்டுக்கு போய்க்கலாம். பியூர் செம்மண் பூமி, மிக குறைந்த விலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விற்பனை கொண்டு வந்திருக்குறேங்க. இது மாதிரி லேண்டுகளை 1-2 தான் வரும், வந்தாலும் உடனடியாக முடிஞ்சிடுங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா வந்து கடைகள் பேக்கரிகள் நிறைந்த பகுதி. இது பஸ் ஸ்டாப்புக்கு நம்ம பாட்டுக்கு பஸ் ஸ்டாப்பு. இந்த ரோட்டில் கட் ரோட்டில் அப்படியே நேர் கிழக்கு போனோம்னா ஒரு 500 மீட்டர் போனோம்னா வேறு இந்த லேண்ட் வந்துடுங்க. இதான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்டுங்க. 5.25 ஏக்கரு, நல்லா சூப்பரான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு வடபுறமாக வந்து ஃபுல்லாக வந்து தோப்புங்க, தெரியுதுங்களா? வடக்கு சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல் தோப்பு வந்துடுங்க. உங்களுக்கு பூமியை சுற்றிலுமே வந்து கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் வந்து உங்களுக்கு ஃபென்சிங் போடாமல் இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா அது ஃப்ரண்ட்டில் ஒரு ஃபென்சிங் போட்டு கேட் போட்டுக்கலாங்க. நல்லா சூப்பரான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பக்கத்தில் எல்லாமே சைட் போட்டு எல்லாமே விற்றுட்டாங்க. இந்த பூமி மட்டும்தான் வந்து அக்ரியில் இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா கிணறுங்க, தெரியுதுங்களா? லாஸ்ட்டில் கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். ஜலமூலையில் வந்து கிணறு. உங்களுக்கு இவ்வளோ க்ளீன் அண்ட் கிளியராக வந்து பார்த்திங்கன்னா எந்த லேண்டுமே இருக்காதுங்க. உள்ள வந்து பயங்கரமாக செடி முளைச்சி அது இதுன்னு நிறையா இருக்குங்க. நல்லா நீட்டாக உலகோட்டி சூப்பராக வச்சுருக்குறாங்க லேண்டை. இது மாதிரி லேண்டெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் 6 மந்த்தில் ஏக்கருக்கு ஒரு 30 to 40 lakhs வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகுங்க. இந்த பூமியோட விலை வந்து பார்த்திங்கன்னா பூமி ஓனர் சொல்கிறது ஒரு ஏக்கரு 64 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்கள், இப்போ ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபா தான் வருது. இந்த ரோட்டில் போனீங்கனாலும் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு இருக்கும் பாருங்கள். இதில் போனீங்கனாலும் வந்து உங்களுக்கு அந்த உடுமலை திருப்பூர் மெயின் ரோடு போய்க்கலாங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமி. ஃப்ரண்ட்லேயே பாருங்க, இது வந்து பிஏபி வாய்க்காலுங்க. வாய்க்கால் தண்ணியும் பாய் நல்ல ஒரு கிரவுண்ட் வாட்டர் இருக்கக்கூடிய ஏரியாங்க. லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது. பூமி நேரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதை விட ரொம்பவே பிடிக்குங்க. லேண்டை விசிட் பண்ணி பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட லேண்டை சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.